போடுறதுக்கு.
பார்ப்போம்,
ம்.
பார்க்குறேன். நாளைக்கு என்ன சாப்பாடு செய்வேனா?
எப்படி?
சாப்பாடு
ம்.
சாப்பாடு வெறும் சாப்பாடு செஞ்சு வச்சிருந்தா கொஞ்சம்
ஏதோ செய்.
தயிர் ஊற்றி சாப்பிட்டுக்கலான்னு.
ம்.
ஹாய்ங்க, வணக்கம். சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாச்சுப்பா, நீங்கள் சாப்பிட்டீங்களா? சாஸ் வீடும் நல்லா இருந்துச்சு, கலக்குறீங்க. ரொம்ப நன்றிப்பா. நான் சாப்பிட்டேன், நீங்கள்? நாங்களும் சாப்பிட்டாச்சுப்பா. தக்காளி சாதம். இன்னைக்கு என்ன ஸ்பெஷலா? அன்னைக்கு வந்து மட்டன்ப்பா. மட்டன் கிரேவி, ரசம், அவ்வளோதான், வேற எதுவும் இல்லை. அனைவரும் நலம், எல்லாரும் நல்லா இருக்காங்க. இவர் விபின் ஹாய்ங்க, ஒன்றும் புரியல, தமிழில் போடுங்க, இல்லைன்னா போடாதீங்க.
நம்ம தமிழில் போட்டால் போடுங்க, இல்லைன்னா வேண்டாம். ஓகேவா? என்ன வேற யாரும் வரலையா? ஆமாப்பா, இப்போ தானே ஆன் பண்ணியிருக்கேன், வருவாங்க இனிமேதான். இன்னைக்கு கொஞ்சம் வெளியில் போயிட்டோமா, அதனால லேட் ஆயிடுச்சு. லைக் போட்டிங்களா? ஓகே, ரொம்ப நன்றிங்க. மனோஜ்குமார். என்ன நேம்? என்னோட name Shanthi. I love you.
என்ன பண்ணுறது? ஹாய்ங்க, வணக்கம். சின்ன சாமி, சின்ன சாமியா? Prabhu hi sister, how are you? ஹாய்ப்பா, வணக்கம். நாங்கள் நல்லா இருக்கோம், நீங்கள் நல்லா இருக்கீங்களா பிரபு? வந்தவங்களாம் லைக் பண்ணுங்க, புதுசாக இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்கப்பா. ஹாய் ஹாய்ங்க, வணக்கம். இன்னைக்கு நாள் எல்லாரும் எப்படி இருந்துச்சு? சூப்பராக இருந்துச்சு. இன்னைக்கு நாள் ரொம்ப ஸ்பீடாக போயிடுச்சு. ஹாய் செல்லம். ஹாய்ங்க, வணக்கம். சாப்பிட்டீங்களா நீங்கள்? ஓ, சாப்பிட்டாச்சு. நீங்கள் சாப்பிட்டீங்களா? எல்லாம் லைக் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆமாப்பா. என்ன வீரமணி, ஹாய்ங்க வீரமணி, வணக்கம். எந்த எந்த ஊருங்க நீங்கள்? நாங்கள் திருப்பூர்ப்பா, திருப்பூர். என்ன ஸ்பெஷல்? ஹாய்ப்பா, ஹாய், வணக்கம். வீரமணி, வீரமணி எந்த ஊருங்க உங்களுக்கு?
சிவகுமார் ஹாய் அக்கா. ஹாய்ப்பா, வணக்கம்.
என்ன போட்டிருக்கீங்கன்னு எனக்கு ஒன்றும் புரியலையே. என்ன போட்டிருக்கீங்கன்னு கொஞ்சம் தமிழில் போடுங்க. Okay bye. Why reply comment thank you. ஓ, நீங்கள் போட்டது எனக்கு புரியலப்பா, அதான் இன்னொருக்கா போட சொன்னேன். எனக்கு தமிழில் இருந்தால் தான் புரியும், இங்கிலீஷில் புரியலப்பா. ரிப்ளை மீ அதான்ப்பா எனக்கு புரியல. ஓகேவா? நீங்கள் தமிழில் போடுங்க. Reply the command, reply the கமாண்டா? நான் வந்து கமாண்ட் படிப்பேன், ஆனால் கரெக்டாக இருந்தால் தான் ரிப்ளை பண்ணுவேன். ஓகேவா? தப்பாக இருந்தால் ரிப்ளை பண்ண மாட்டேன். சரியா? அதனால் நீங்கள் என்னைய வந்து இது பண்ணக்கூடாது. தஞ்சையின் தமிழன் வணக்கம். ஹாய்ப்பா, வணக்கம்.
Very good. ஆமாம், இதுதான் என்னோட பழக்கம். ஓகே, பாய்ப்பா. புதுசாக இருந்தீங்கன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்கப்பா. இன்ஸ்டாவில் இருக்கீங்களா? இன்ஸ்டாவில் இல்லைப்பா, இன்ஸ்டாவில் இல்லை. என்னை இதுக்கே ஃபாலோ, இந்த யூடியூப்க்கே நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ஒய் யூஸ் பேட் வேர்ட்ஸ்? ஆமாம், அதனால் பேட் கமெண்ட்க்கெலாம் நான் பதில் சொல்ல மாட்டேன். ஓகேவா? யார் பதில் சொல்கிறாங்களோ அவங்கக்கிட்ட போய் பேட் கமெண்ட் போடுங்க. நமக்கெல்லாம் அது பிடிக்காது, அது தேவையில்லை. ஓகே ஓகே அக்கா. Okay, bye bye, good night. Bye bye bye, good night. Please close live and do work. ஏன் ஏன் லைவ் க்ளோஸ் பண்ண சொல்கிறீங்களா? எதுக்கு லைவ் க்ளோஸ் பண்ணும்? You good girl அக்கா. ஆமாம், நான் குட் கேர்ள் தான். அடுத்தவங்களுக்காண்டி நான் கட் பண்ண முடியாது. ஓகேவா? போடுறவங்க என்னத்தையோ போட்டு போகிறாங்க, நமக்கு என்ன, அவங்க பைத்தியக்காரனுங்கன்னு நம்ம நினச்சிட்டு போக வேண்டியதான். நான் பார்ப்பேன், பார்க்க வரைக்கும் பட்டு டைம் அவுட்டு கொடுப்பேன், அவ்வளோதான். ம். ஆஸ்கிங் what live அக்கா. வணக்கம் தோழி. வணக்கம்ங்க. என்ன சாப்பாடு? தக்காளி சாதம். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? நல்லா இருக்கோம். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
அஞ்சாவது லைக்கா? ஓகே ஓகே, ரொம்ப நன்றி லைக் பண்ணதுக்கு. பிரியாணியா? ஓகே ஓகே அக்கா, பாய் பாய்ப்பா பாய். என்னாச்சு என்னாச்சு? ஒன்றும் ஆகலையே.